அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியின் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற ஹலீஃபாவுடைய எளிமையான வாழ்க்கை. உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தம் காலத்தில் மிக பெரும் அரசராக இருந்தும் அவரிடம் கடுகளவும் அகந்தை இருக்கவில்லை. உணவும் உடையும் மிக எளிமையாகவே இருந்தன. மிகவும் பணிவானவர். அடிமைகள் மற்றும் பணியாளர்களை பாகுபாடின்றி நடத்தினார். பணியாளர்கள் ஓய்வெடுக்கும் போது தம் வேலைகளை தாமே செய்து கொள்வார். ஒருமுறை விருந்தினர் ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்த போது இரவாகிவிட்டது. விளக்கு எண்ணெயின்றி அணைந்தது. தூங்கிக் கொண்டிருந்த பணியாளரை எழுப்பிட விருந்தினர் இருந்தார்கள். ஆனால் அரசர் அதை தடுத்து விட்டார். விருந்தினர் தானே விளக்கை ஏற்றிவிட முயன்றார். அதற்கு விருந்தினரை வேலை வாங்குவது அநாரிக அநாகரிகமான செயலாகும் என கூறி அதையும் அரசர் மறுத்துவிட்டார். பிறகு அரசர் தாமே எழுந்து சென்று விளக்கில் எண்ணெய் ஊற்றி சரி செய்தார். பின்பு விருந்தினரிடம் விளக்கை ஏற்றும் முன்பும் ஏற்றிய பின்பும் நான் உமர் பின் அப்துல் அஜீஸ் தான் என்றார்கள். அதாவது இது போன்றே வேலைகளை செய்வதால் பதவி இறங்கிவிடப் போவதில்லை என்றார். தமது பணியாளர்கள் ஓய்வெடுக்கும் போது தொந்தரவு செய்யக்கூடாது என கருதும் ஒருவரை இன்று காண முடியுமா? இரண்டாவது தலைப்பு அல்லாஹின் ஆற்றல். மனித உடல். அல்லாஹ் தஆலா மனித உடலை மிக நேர்த்தியாக படைத்துள்ளான். மேலும் அதில் ஏராளமான அத்தாட்சிகளையும் வைத்துள்ளான். அவற்றில் ஒன்றுதான் நரம்புகள். அல்லாஹ் தஆலா நமது உடலில் எண்ணற்ற நரம்புகளை அமைத்துள்ளான். இவை உடல் முழுக்க இரத்தத்தை கொண்டு சேர்க்கின்றன. உடல் முழுவதும் உள்ள நரம்புகளை எடுத்தால் இவ்வுலகின் நாலாபுறங்களிலும் மூன்று முறை இந்த உலகை சுற்றிவிடலாம். அந்த அளவுக்கு நீளமானவை. இது அல்லாஹ்வின் ஆற்றலின்றி வேறில்லை. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஏழு முறை தவாப் செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாப் செய்யும் போது முதல் மூன்று சுற்றுக்கள் புஜங்களை உயர்த்தி கொண்டோம், மீதி நான்கு சுற்றுகளை இயல்பான நிலையிலும் ஆக மொத்தம் ஏழு சுற்றுக்கள் காபாவை தவாப் வந்தார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. வலமிருந்து பங் பங்கிடுக. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்தில் தண்ணீர் கலந்த பால் தரப்பட்டது. அண்ணலாரின் வலப்புறத்தில் ஒரு கிராமவாசி இருந்தார். இடப்புறத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர் இருந்தார்கள். அண்ணலார் அந்த பாலை பருகிவிட்டு எஞ்சியதை அந்த கிராமவாசி வலப்புறம் கொடுத்தார்கள். பிறகு வலப்பக்கம் இருப்பவருக்கே அதிக உரிமை உண்டு எனவும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. வீட்டில் இரண்டு ரக்காய் தொழுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்கள் வீட்டில் நுழைந்தால் இரண்டு ரக்காய் தொழுதிருங்கள். இந்த தொழுகை நுழைவதிலுள்ள தீங்கை தடுத்து நிறுத்திவிடும். மேலும் வீட்டிலிருந்து வெளியே போகும்போது இரண்டு ரக்காய் தொழுதிருங்கள். இந்த தொழுகை வெளியில் உள்ள தீங்கை தடுத்து நிறுத்திவிடும். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. புனித குர்ஆனை மறப்பது. எவர் குர்ஆனை மனனம் செய்த பிறகு அதை மறந்து விடுகிறாரோ அத்தகையவர் மறுமை நாளில் கை அல்லது வேறு ஏதாவது உறுப்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் அல்லாஹ்வை சந்திப்பார் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. முஃமின்களுக்கு உலகம் சிறைச்சாலையாகும். முஃமின்களுக்கு உலகம் சிறைச்சாலை மற்றும் பஞ்ச பூமியாகும். எப்போது அவர் இவ்வுலகை விட்டு செல்கிறாரோ அவ்விரண்டிலிருந்தும் விடுபட்டு விடுகிறார் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப நமக்கு எப்பயுமே சிறைச்சாலைன்னா நிம்மதியா இருக்க முடியுமா? ராஜா வாழ்க்கை வாழ முடியுமா? ஏதோ ஒரு சிரமம் இருக்க தான் செய்யும். அப்படி நினைச்சுக்க வேண்டியதான் எப்பயுமே. அவங்கள மட்டும் கார்ல போறாங்களே, கோடி கோடியா கொள்ளடிக்கிறாங்களே, எந்த நாட்டுல போனாலும் கொள்ளடிக்கிறாங்க, இங்கேயும் கொள்ளடிக்கிறாங்க. அவனுக்கு இதுதான் சொர்க்கம், நமக்கு இது சிறைச்சாலை, அவ்வளவுதான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சொர்க்கத்தின் பணியாளர்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எப்போதும் இளமையோடு இருக்கும் சிறுவர்கள் அவர்களை சுவனத்தாரை சுற்றி சேவை செய்து வருவார்கள். அவர்களை நீர் காண்பீரானால் பரத்தப்பட்ட முத்துக்களாக அவர்களை நபியை நீர் காண் எண்ணுவீர். அன்றியும் அங்கு நீர் பார்த்தீராயின் இன்ப பாக்கியங்களையும் மாபெரும் அரசாங்கத்தையும் காண்பீர்கள். சும்மா என்ன வார்த்தை எல்லாம் சொல்லாம பாருங்களேன். நீங்க இது வரைக்கும் பார்க்காத மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்தை என்ன செய்யுங்க, சொர்க்கத்தில் நீங்க அல்லாஹ்வுடைய அரசாங்கத்தை பார்ப்பீங்க அல்லாஹ் கூறுறோம். சொர்க்கம் மட்டுமா, ஒரு பக்கம் அப்படியே நரகத்தையும் அல்லாஹ் கண்ணில் காட்டுவானா சொர்க்கவாசிகளுக்கு. சொர்க்கவாசி நினைச்சா அது திரும்பி பார்த்தா நரகமா ஒரு தெரியுற மாதிரி அல்லாஹ் ஆக்கி வச்சிருப்பான். ஏன் அல்லாஹ் அதை செய்வான்னு கேட்டா, நீ எப்பேற்பட்ட ஒரு ஆக இழிவான ஒரு நிலையிலிருந்து நான் உன்னை காப்பாத்திருக்கேன் என்பதாக அந்த அடியானுக்கு எப்பயுமே அந்த நன்றி இருக்குங்கிறதுக்காக அதை பார்க்குறப்பெல்லாம் இன்னும் அதிகமா அல்லாஹ் நன்றி செஞ்சுக்கிட்டே இருப்பான் நான் சொர்க்கத்துல. ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். சூட்டை உண்டாக்கும் உணவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்தம்பலத்துடன் வெள்ளரிக்காயும் சாப்பிட்டார்கள். கருத்துரை: பேரித்தம்பலம் சூட்டை உண்டாக்கும் பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடன் குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய வெளி வெள்ளரிக்காயை சாப்பிடுவார்கள். இரண்டும் சேர்த்து பாதிப்பை சமன் செய்துவிடும் என முஹத்தீஸ்கள் தெரிவித்துள்ளார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நாம் மனிதனுக்கு தன் பெற்றோர் இருவருக்கும் நலம் செய்ய வேண்டியது பற்றி போதித்துள்ளோம். அவனுடைய தாய் பலவீனத்தின் மேல் பலவீனம் கொண்டவளாக கர்ப்பத்தில் அவனை சுமந்தாள். இன்னும் அவனுக்கு பால்குடி மரத்திலில் இரண்டு வருடங்களுக்கு பால் குடித்தா குடிக்க செய்தார்.
ஆகவே மனிதர்களே, நீங்கள் எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக, என்னிடமே உன்னுடைய மீறுதல் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சூரா லுக்மானிலே அடியார்களுக்கு உபதேசம் செய்கின்றான். அல்லாஹ் இந்த நலவை கேட்டமோ அதன்படி நல்லா அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.